ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வேட்டைக்காரன் ஒருத்தன் பனி படர்ந்த இமய மலையில ஒரு மானை துரத்தி போய்கிட்டு இருந்தான். அவன் மானை துரத்தி போறப்போ அந்த பக்கமா ஒரு மலை இருக்கிறத பார்த்தான். அந்த மலைக்கு நடுவுல ஒரு பெரிய ஓட்டை இருந்தது. அந்த ஓட்டை ஒரு ஆள் நுழையக்கூடிய அளவுக்கு பெருசா இருந்துச்சு. இவன் மெல்ல போய் அந்த ஓட்டையில எட்டி பார்த்தான். அப்போ அந்த பக்கம் இருந்து ஒரு வயசானவர் தென்பட்டார். அவர் அந்த வேட்டைக்காரன்ட்ட, உனக்கு இந்த இடத்த பார்க்கணுமா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்து பாரேன் அப்படின்னு கூப்பிட்டாரு. அவனும் பக்கத்துல போய் அந்த ஓட்டை வழியா பார்த்தான். அவன் கண்ணையே அவனால நம்ப முடியல. அந்த பக்கம் அவ்வளவு அழகான ஒரு தோட்டம் இருந்தது. மரங்கள்ல எல்லாம் அழகழகான பூக்கள் இருந்தது. பலவிதமான பழங்களும் அங்க காய்ச்ச தொங்கிக்கிட்டு இருந்தது. நிறைய விலங்குகள் அங்க சுதந்திரமா சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்தது. நிறைய குழந்தைங்க அங்க சந்தோஷமா ஆடி பாடி சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்க இருந்த மனிதர்கள் அத்தனை பேர் முகத்திலையும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி. அந்த காட்சியை அவன் மனசு அப்படியே குளிர்விக்கிற மாதிரி இருந்தது. அப்ப அந்த முதியவர் அவன்கிட்ட கேக்குறாரு, உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், பிடிச்சிருக்காவா, இது கண்டிப்பா சொர்க்கமா தான் இருக்கும், இதை எப்படி பிடிக்காம போகும் அப்படின்னு கேக்குறான். அவரும், ஆமாம்பா, நீ சொர்க்கத்தை தான் கண்டுபிடிச்சிருக்க, நீயும் விருப்பப்பட்டா இந்த சொர்க்கத்துக்கு வரலாம், இங்க நீ எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு அவனை அந்த பக்கமா கூப்பிடுறாரு. சந்தோஷத்துல திக்கு முக்காடி போயிருந்த அந்த வேட்டைக்காரன், கண்டிப்பா நான் வர்றேன் தாத்தா, ஆனா அதுக்கு முன்னாடி நான் போய் என்னுடைய நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றான். அவன் அப்படி சொன்ன உடனே அந்த தாத்தா புருவம் சுருங்க அவனை பாக்குறாரு. அவர் அவன்கிட்ட சொல்றாரு, சரிப்பா, அது உன் விருப்பம், ஆனா இந்த ஷம்பாலாவோடைய கதவுங்கிறது ஒருத்தருக்கு அவருடைய வாழ்க்கையில ஒரு முறை மட்டும்தான் திறக்கும், அதை ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு அவனை அவர் எச்சரிக்கிறாரு. அவனும் நான் சீக்கிரமாவே வந்துருவேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கிராமத்தை நோக்கி வேகமா நடந்து போனான். அவனுடைய ஊருக்கு போய் அவனுடைய சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே அவன் பார்த்த இந்த அதிசயத்தை பத்தி சொல்றான். அவங்க எல்லாரையும் திரட்டிக்கிட்டு வேக வேகமா திரும்பவும் அதே மலைக்கு வந்து சேர்றான். அவன் எங்க அந்த மலையை பார்த்தானோ அந்த இடத்துக்கே இப்ப அவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வந்துட்டான். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் அங்க பாக்குறான். அவன் பார்த்த அந்த ஓட்டை அங்க இல்ல. இப்ப அவன் அந்த இடம் ஃபுல்லா தேடி பாக்குறான். ஆனாலும் அவனால அந்த ஓட்டையை கண்டுபிடிக்க முடியல. அவன் வாழ்நாள் முழுக்க அந்த ஓட்டைய தேடிக்கிட்டே இருந்தான். இது ஒரு திபெத்திய பழங்கதை. நாமளும் இந்த வேட்டைக்கார மாதிரி தான் பல சமயங்கள்ல நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற சொர்க்கங்களை இழந்துடுறோம். நம்ம எப்பவுமே நம்ம வாழ்க்கைய பழைய கால வழிகளை நினைச்சு வீணடிக்கிறோம். இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தின பயத்துல அதை தொலைச்சிடுறோம். ஆனா உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த நொடியில தாங்க இருக்கு. இந்த நொடியில தான் சொர்க்கமும் இருக்கு. ஆனா எப்படி இந்த நொடிய முழுசா அனுபவிக்கிறது அப்படிங்கிற கலையை நம்மளுக்கு இதுவரைக்கும் யாருமே கத்து தந்ததில்லை.
அந்த கலையை கத்துத்தர்ற ஒரு அருமையான புத்தகம் தான் இந்த ichigo ichie. இதுக்கு முன்னாடி இக்கிகைன்ற ஒரு உலக புகழ்பெற்ற புத்தகத்தை எழுதின hector garcia மற்றும் பிரான்சிஸ்க் மிராயிஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த ichigo ichie புத்தகத்தையும் எழுதியிருக்காங்க. இக்கிகைன்ற புத்தகத்துல எப்படி ஜப்பானிய மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையின் பர்பஸை கண்டுபிடிக்கிறதன் மூலமாவும் அதை தொடர்ந்து செய்யறதன் மூலமாவும் நீண்ட காலம் வாழ்றாங்க அப்படிங்கிறத எழுதியிருந்தாங்க. அதே மாதிரிதான் ஜப்பானிய மக்களின் வாழ்க்கை நடைமுறைகளை எடுத்துக்கிட்டு எப்படி நம்மளுடைய ஒவ்வொரு கணத்தையும் முழுசா அனுபவிக்கலாம் அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல நம்மளுக்கு அவங்க அழகா விவரிச்சிருக்காங்க. முதல்ல இச்சிகோ இச்சியேனா என்னன்னு பார்க்கலாம். இச்சிகோ அப்படிங்கிறது ஒருத்தர் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்குமான அந்த காலத்தை குறிக்குது. இச்சியேங்கிறது சந்திப்பை குறிக்குது. நாம பிறந்ததுல இருந்து இறக்கும் வரை பல மனிதர்களை சந்திக்கிறோம். ஆனா இந்த ஒவ்வொரு சந்திப்பும் தனித்துவமானது, ரொம்ப ஸ்பெஷலானது அப்படிங்கறத சொல்றதுதான் இந்த ichigo ichie தத்துவம். நம்ம எல்லாருக்குமே life ல ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ்னு இருக்கும் தானே. ஏன் அந்த மூமெண்ட்ஸ் ஸ்பெஷலா இருக்கு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த மொமெண்ட்ல இன்வால்வ் ஆன அந்த ரெண்டு பர்சன்ஸுமே ரொம்பவே ஆழ்ந்து அந்த மொமெண்ட்டை அனுபவிச்சிருப்பாங்க. வேற எந்த ஒரு விஷயத்தை பத்தின சிந்தனையும் இல்லாம அவங்களுடைய முழு கவனத்தையும் அந்த மொமெண்ட்ல வச்சிருப்பாங்க. இப்ப நினைச்சு பார்த்தா கூட அந்த மொமெண்ட்ல அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த பியூட்டிஃபுல் ஃபீலிங்ஸை அவங்களால உணர முடியும். இது எல்லாம் சேர்ந்துதான் அதை ஒரு ஸ்பெஷல் மொமெண்டா மாத்தி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஸ்பெஷல் மொமெண்ட்ஸை தான் ஜாப்பனீஸ்ல ichigo ichie அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ichigo ichie அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை பிரயோகம் எங்க இருந்து வந்ததுன்றதை பார்க்கலாம். ஜப்பான் நாட்டுல நிறைய ஜென் துறவிகள் இருப்பாங்க. இவங்க அவங்களுடைய ஜென் தத்துவங்களை பிராக்டிஸ் பண்றதுக்காக நிறைய விதமான சடங்குகளை செய்வாங்க. அதுல ரொம்பவே பிரபலமான ஒரு சடங்கு தான் டீ செரிமனி, அதாவது தேநீர் விருந்து கொண்டாட்டம். இந்த தேநீர் விருந்து கொண்டாட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் இந்த தேநீர் விருந்தை கொடுப்பாரு, மற்றவங்க அதுல விருந்தினரா கலந்துக்குவாங்க. இது ஒரு சாதாரண டீ குடிக்கிற விஷயம் தானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா இதுக்கே அவங்க நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு அந்த டீ குடிக்கிற இடம் எந்த அளவுல இருக்கணும், அதுல எத்தனை பாய்கள் விரிக்கப்பட்டிருக்கணும், அதுல இருக்கிற கப்பை எத்தனை முறை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அதுல டீயை ஊத்தணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு இதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கு. ஏன் இதுக்கு போய் இவ்வளோ ரூல்ஸ் வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்னன்னா, ஒருத்தர் இந்த டீ செரிமனிய மற்றவங்களுக்கு ஹோஸ்ட் பண்றப்போ மற்றவங்க இதுல கலந்துக்கிறப்பவும் அங்க ஒரு இனிமையான சந்திப்பு நிகழுது. இந்த இனிமையான சந்திப்பு நிகழ்ற அந்த தருணத்தை அவங்க எவ்வளவு நினைச்சாலும் திருப்பவும் ரீக்ரியேட் பண்ண முடியாது. அதனால அந்த ஒவ்வொரு சந்திப்பையும் ஆழமாவும் அர்த்தமுள்ளதாகவும் ஸ்பெஷலானதாகவும் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை ரூல்ஸ் இந்த செரிமனிக்காக அவங்க வகுத்திருக்காங்க.
இந்த டீ செரிமனில கலந்துக்கிறப்போ அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு அனுபவத்தை குறிக்கதான் ஒரு ஜென் துறவி ichigo ichie அப்படிங்கிற இந்த வார்த்தையை முதல் முதலா உபயோகப்படுத்தினாரு. அதுவே இந்த மாதிரியான ஸ்பெஷல் மூமெண்ட்ஸை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா ஜப்பான் மக்களின் வாழ்க்கையில மாறிடுச்சு. நீங்க உங்களுடைய ஒரு நீண்ட கால நண்பரை ஒவ்வொரு வாரமும் சந்திக்கிறீங்கன்னே வச்சுக்கிருவோம். நீங்க ஒரே காஃபி ஷாப்ல ஒரே இடத்துல உட்காந்து அந்த நாள்ல டீ குடிப்பீங்கன்னு கூட வச்சுக்குவோம். ஆனா அந்த ஒவ்வொரு சந்திப்பும் வித்தியாசமானதா தான் இருக்கும். நீங்க இந்த வாரம் சந்திச்சுட்டு அடுத்த வாரம் வந்து சந்திக்கிறப்போ போன வாரம் இருந்த அதே மனிதர்களா இருக்க போறதில்ல. இந்த ஒரு வாரத்துல நீங்களும் கொஞ்சம் மாறி இருப்பீங்க, உங்களுடைய நண்பரும் கொஞ்சம் மனதளவுல மாறி இருப்பாரு. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த அதே சந்திப்பு மாதிரி இந்த சந்திப்பு இருக்க போறதில்ல. ஒவ்வொரு முறை சந்திச்சாலும் இந்த ஒவ்வொரு சந்திப்பும் ஸ்பெஷலா இருக்க போகுது, தனித்துவமா இருக்க போகுது. நீங்க எவ்வளவு நினைச்சாலும் இந்த மொமெண்ட்டை உங்களால ரீக்ரியேட் பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி ரீக்ரியேட் பண்ண முடியாத இந்த மொமெண்ட்ஸை நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு முறையும் ஸ்பெஷலானதை மாத்தணும். அதை ஸ்பெஷலானதை மாத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் இல்லாம நம்மளுடைய முழு கவனத்தையும் அந்த கணத்துல நாம செலுத்தணும். அப்படி செலுத்துறப்பதான் அது ஒரு ichigo ichie மொமெண்டா மாறுது. இந்த ichigo ichie எதுக்காக நம்ம life ல கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம life ல நம்மளை சுத்தி எவ்வளவோ மனிதர்கள் இருக்கிறாங்க. நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். ஆனா இவங்கெல்லாம் எப்பவும் எப்பவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கிறதுனாலயே நாம என்ன பண்ணிடுறோம்னா, இவங்களோடனான இந்த உறவை நாம டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துக்கிறோம். இவங்க கூட இருக்கிற மொமெண்ட்ஸை நம்ம ஸ்பெஷலானதா நினைக்கிறதே கிடையாது. போற போக்குல அவங்க சொல்ற விஷயங்களை அறகுறையா காதுல வாங்கிக்கிறோம். இது எதுலையுமே நம்மளுடைய முழு ஃபோக்கஸை நாம கொடுக்கறது கிடையாது. ஆனா ichigo இச்சியேங்கிற இந்த மொமெண்ட்ஸை நம்ம வாழ்க்கையில அதிகமா உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க கூட இருக்கிற மனிதர்களோட நடக்கிற தினசரி சந்திப்புகளை நீங்க ஸ்பெஷலானதை மாத்தணும். அதை மாத்துறப்போ நீங்க இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிக்கோங்க, ichigo ichie. ஜப்பானிய மக்கள் இந்த ichigo ichie மொமெண்ட்ஸை அவங்களுடைய வாழ்க்கையிலேயே பலவிதமான பிராக்டிசஸ் மூலமா கொண்டாடுறாங்க. அதுக்கு பேர் தான் ஹனாமி. நாம ஜப்பானிய செர்ரி பூக்களை பத்தி நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். ஜப்பானில் கல்யாணராமன் படத்துல கூட ராதா இந்த பூக்களுக்கு நடுவுல பாட்டு பாடுறத பார்த்திருப்போம். இந்த செர்ரி பூக்களை ஜப்பானியர்கள் சக்கூரா மலர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சக்கூரா மலர்கள் ஜப்பான்ல வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும். பூக்குறப்போ ஜப்பான் நாடு முழுக்க இந்த பூக்கள் பூத்து குலுங்குற அழகான காட்சியை பார்க்க முடியும். இந்த மக்கள் என்ன பண்றாங்க, இந்த பூக்கள் பூத்து குலுங்குற அந்த சமயத்துல கூட்டம் கூட்டமா தன்னுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு போய் அந்த மரங்களுக்கு நடுவுல உட்காந்து நல்ல தின்பண்டங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த அனுபவத்தை என்ஜாய் பண்றாங்க. இந்த பிராக்டிஸ்க்கு பேரு ஹனாமி. தமிழ்ல சொல்லணும்னா பூக்களை பார்க்கும் திருவிழா.
இந்த திருவிழாவை அவங்க ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த சாக்குரா மலர்கள் அவங்களுக்கு பார்க்க கிடைக்குது. அப்ப அந்த அனுபவத்தை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அடுத்த ஒரு வருஷம் காத்திருக்கணும். அதனால அந்த மொமெண்ட்டை அவங்க மிஸ் பண்ணாம தனக்கு பிடிச்சவங்களோட அதை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சடங்கை அவங்க கடைபிடிக்கிறாங்க. இதுவும் அவங்க life ல ஒரு ichigo ichie மொமெண்ட் தான். நம்ம ஊர்லயும் இதே மாதிரி தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான்னு பலவித பண்டிகைகள் வருஷத்துக்கு ஒரு முறை வரதான் செய்யுது. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த மாதிரியான ஸ்பெஷல் நாட்கள்ல புது படம் என்ன ரிலீஸ் ஆகுது, எப்ப தேட்டருக்கு போகலாம் அப்படின்னும், இல்ல என்ன படம் டிவியில போட போறாங்க அதை பார்க்கலாம் அப்படின்னும் அந்த முழு நாளையும் தேட்டருக்கு முன்னாடியோ இல்ல டிவி முன்னாடியோ கழிச்சு வீணாக்கிடுறோம். அப்படி நம்ம வீணாக்குறப்பவே நம்மளுக்கு கிடைக்கிற அந்த சொர்க்கத்தையும் சேர்த்தே நாம நழுவ விடுறோம். அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி கிடைக்கிற பண்டிகை நாள்களையும் திருவிழாக்களையும் உங்களுடைய உறவுகளையும் நண்பர்களையும் சந்திச்சு பல ichigo ichie மூமெண்ட்ஸை உருவாக்குற தருணமா மாத்த தொடங்குங்க. ஆப்பிளுடைய ஃபவுண்டர் ஸ்டீவ் ஜாப்ஸ் பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவரை பத்தி நம்மளுக்கு தெரியாத இன்னொரு விஷயம், அவருக்கு ஆன்மீகத்துல இருந்த ஈடுபாடு. அவரும் அவருடைய நண்பரும் சேர்ந்து ஒரு வருட காலம் இந்தியாவுல ஒரு நல்ல குரு கிடைக்கணும் அப்படின்னு சுத்தி திரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு குரு கிடைக்காம அவர் திருப்பி அமெரிக்காவுக்கே போயிட்டாரு. அங்க ஒரு ஜென் குரு அவருக்கு கிடைச்சாரு. அந்த ஜென் குரு கிட்ட இருந்து அவர் ஜென் தத்துவங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. பிற்காலத்துல ஸ்டீவ் ஜாப்ஸ் தன்னுடைய ஆப்பிள் போன், ஐபாட் இந்த மாதிரியான சாதனங்கள் உருவாக்குறப்போ அவர் கத்துக்கிட்ட அந்த ஜென் தத்துவங்களை அதனுடைய டிசைன்லேயும் அவர் உபயோகிச்சாரு. ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் இன்ன வரைக்கும் ரொம்பவும் பாராட்டப்படுறது அதனுடைய சிம்பிளிசிட்டி, எலகன்ஸ் அண்ட் டிசைன்காக தான். இது எல்லாத்தையுமே அவர் ஜென் தத்துவத்துல இருந்து தான் எடுத்தாரு. ஸ்டீவ் ஜாப்ஸ் அமெரிக்காவில இருந்த ஒரு ஜென் தியான மையத்துல பல மணி நேரங்களை அவர் கத்துக்கிட்ட சாஜன் அப்படிங்கிற ஒரு தியானத்துல கழிப்பாரு. அந்த தியான முறையை நீங்களும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ஒரு அமைதியான இடத்துல முதுக நேரா வச்சுக்கிட்டு பத்மாசன நிலையில உட்காந்துக்கணும். உங்களுடைய கண்கள் மூன்றடி தூரத்துக்கு அப்பால தரையில பார்த்தபடி இருக்கணும். உங்க மனசுல என்ன எண்ணங்கள் தோணுதோ அதை வெறுமனை கவனிச்சபடியே உட்கார்ந்து இருக்கணும். அந்த எண்ணங்களோட நீங்க உங்களை பிணைச்சுக்காம அதை வெறுமனை கடந்து போறதுக்கு அனுமதியுங்க. இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும்போது கடந்த காலமோ எதிர்காலமோ இல்லாத ஒரு நிலையை நாம அடைய முடியும். அது நம்ம உடம்புல ஒரு வித வைப்ரேஷனை ஏற்படுத்துறத நம்மால உணர முடியும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் உங்களுடைய life ல இந்த சாஜன் தியானத்தை அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஜென் கத்து கொடுக்கிற இந்த எட்டு தத்துவங்களை நம்ம life ல நம்ம ஃபாலோ பண்றப்போ நாம இந்த மாதிரியே நிறைய ichigo ichie மொமெண்ட்ஸை உருவாக்க முடியும். முதல் விஷயம், வெறுமனே உட்காந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க. நாம எப்பவுமே நம்மளுடைய ஃபோக்கஸை ரொம்ப தூரத்துல இருக்கிற விஷயங்கள் மேலதான் வைக்கிறோம். அதை விட்டுட்டு நம்மளை சுத்தி என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுல அதிக ஃபோக்கஸை வைக்க பாருங்க. இது நீங்க தனியா இருக்கிறப்ப செய்யலாம். ஆனா கூட ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அந்த மொமெண்ட்டை உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்டா நினைச்சிட்டு உங்களுடைய முழு ஃபோக்கஸையும் அந்த நபருடனான அந்த மீட்டிங் மேல வைங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிற தனியான மொமெண்ட்ஸை உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்களை மெல்ல அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த கணத்தை உங்க வாழ்க்கையின் கடைசி சுவாசமா நினைச்சு மகிழ்ந்து வாழுங்க. நாம இந்த கணத்துல மட்டும்தான் வாழ முடியுமே தவிர வேற எந்த கணத்திலையும் வாழ முடியாது. இன்னைக்கு தூங்க போற நாம நாளை காலையில கண் விழிப்போமான்னு கூட தெரியாது. இந்த மாதிரியான ஒரு நிலையற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ ஒவ்வொரு கணத்தையும் மகிழ்ச்சியா அனுபவிச்சு ரசிச்சு வாழ பழகிக்கோங்க. மூணாவது விஷயம், கவனச்சிதறல்களை தவறுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் சரி, கூடவே பாட்டு கேட்டுட்டோ, ஃபோன் பார்த்துட்டோ, சோஷியல் மீடியால எதையாவது ப்ரௌஸ் பண்ணிக்கிட்டோ தான் அந்த வேலையை செய்யறோம். ஆனா அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எந்த வேலையை செஞ்சாலும் இந்த வேலை தான் இப்போதைக்கு உலகத்திலேயே எனக்கு ரொம்ப முக்கியமான வேலைன்னு உங்களுடைய முழு கவனத்தையும் அந்த வேலையில செலுத்தி செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்க செய்யறப்போ உண்மையிலேயே அந்த வேலை உலகத்திலேயே ஒரு முக்கியமான வேலையா மாறிடும். நாலாவது விஷயம், அத்தியாவசியமா தேவைப்படாத விஷயங்கள்ல இருந்து உங்களை விடுவிச்சுக்கோங்க. ஒரு நல்ல டிராவலர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் போற அட்வென்ச்சரஸான ஒரு பயணத்துக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு தேவைப்படுற விஷயங்களை மட்டும் பேக் பண்ணி எடுத்துட்டு போவாரு. அதுதான் அவருடைய பயணத்தை இனிமையாக்கும். நம்மளுடைய வாழ்க்கையுமே ஒரு அட்வென்ச்சரஸ் பயணம் மாதிரி தான். அதனால இந்த வாழ்க்கையில நீங்க பயணிக்கிறப்போ உங்களுக்கு தேவையில்லாத சுமைகள் என்னென்னவோ அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு குறைவான சுமைகளோட பயணிக்கிறது தான் நல்ல விஷயமா இருக்கும். எப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நினைச்சு திக்கு முக்காடி போய் ஓவர்வெல்ம் ஆகுறீங்களோ அப்பெல்லாம் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் விளக்கலாம்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அந்த விஷயங்களை எல்லாம் நீக்கிட்டு தேவைப்படுற விஷயங்களை மட்டும் வச்சுக்கோங்க. வாழ்க்கையே இனிமையா இருக்கும். அஞ்சாவது விஷயம், நீங்களே உங்களுடைய சிறந்த நண்பனா மாறிக்கோங்க. எப்பவுமே மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி நம்ம கிட்ட இது இல்லையா அது இல்லையா நம்ம இந்த மாதிரி எல்லாம் இல்லையே அப்படின்னு உங்களை பத்தியே குறைவா மதிப்பிட்டுக்கிட்டு உங்க கூடயே எப்பயுமே ஒரு திருப்தியற்ற ரிலேஷன்ஷிப்லயே இருந்துட்டு இருப்பீங்க. அது எல்லாம் விட்டுட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்க, நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கிறது தனித்துவமான திறமைகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்களே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா மாறிக்கோங்க. கீழே விழுந்தா கை கொடுக்கவும், நல்ல விஷயமா செய்யறப்போ உங்களை தட்டி கொடுக்கவும் நீங்களே பழகிக்கோங்க. ஆறாவது விஷயம், இம்பர்ஃபெக்டா இருக்கிறதையும் கொண்டாடுங்க. இயற்கையை எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு விஷயமுமே பர்ஃபெக்டா உருவாக்கப்பட்டிருக்காது. அப்புறம் நம்ம மட்டும் ஏன் எப்பயுமே பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைச்சு அது பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம்? அதனால இன்னையில இருந்து கச்சிதம் இல்லாத அந்த தன்மையையும் ஏத்துக்கோங்க, கொண்டாடுங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா இம்பர்ஃபெக்டா இருக்கிறது தான் உலகத்திலேயே பர்ஃபெக்டான விஷயம். ஏழாவது விஷயம், அன்பை கடைபிடிங்க. நம்ம வாழ்க்கை இனிமையானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மள சுத்தி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையும் இருக்கும். அதனால சுத்தி இருக்கிறவங்க மேல அன்பு காட்டுங்க. அவங்க பக்கம் இருக்கிற நியாயங்களை புரிஞ்சுக்க பாருங்க. அவங்களையும் கனிவோட பாருங்க. உங்களுக்குள்ள அன்பு அதிகமா இருக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அன்பு திரும்பவும் கிடைக்கும். எட்டாவது விஷயம், எதிர்பார்ப்புகளை கம்ப்ளீட்டா கைவிடுங்க. எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அது நடந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், இது நடந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது நிகழ்கணத்தை கொல்றதுக்கு சமமானது. அதனால எப்பவும் எந்த விஷயத்தின் மேலையும் எதிர்பார்ப்புகள் இல்லாம இருக்க பழகிக்கோங்க. இப்ப இருக்கிற இந்த மொமெண்ட் தான் நம்மளுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த மொமெண்ட்ல வாழ பழகிக்கோங்க. நீங்க எதிர்பார்ப்புகளை விடுறப்பதான் இந்த மொமெண்ட்டுங்கிறது உங்களுக்கு பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். இந்த புத்தகத்துல இதே மாதிரி ஜப்பான் மக்கள் ichigo ichie moments கிரியேட் பண்றதுக்காக கடைபிடிக்கிற பல விதமான பழக்கங்களும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே ரொம்ப அருமையான விஷயங்கள். ஆனா நீங்க இப்பதான் இந்த mindfulness, ichigo ichie இந்த மாதிரியான கான்செப்ட்ஸ்குள்ள வர்றீங்கன்னா நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்க இந்த விஷயங்களை கடைபிடிச்சீங்கன்னாலே போதுமானது. உங்களுடைய முதல் அடியை இங்க இருந்து ஆரம்பிங்க. உங்களுக்கு உண்மையிலேயே இந்த விஷயத்தை பத்தி இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ichigo ichie புத்தகத்தை வாங்கியும் படிங்க. அதுல படிச்சதை உங்களுடைய வாழ்க்கையிலையும் நடைமுறைப்படுத்துங்க. இந்த வீடியோல நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதுல எந்த விஷயத்த முதல்ல நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லிருங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.